தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க தேர்தலில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் தென்னிந்திய திரைப்பட ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கேமராமேன் யூனியன், டைரக்டர் யூனியனை வாழ்த்துறதும் சிறப்பு செய்கிறதுங்கிறது ஒரு ஃபார்மலான விஷயந்தான். இருந்தாலும் வந்து இப்போ ஒரு ஐந்து ஆறு வருடமாக வந்து நான் தொழிற்சங்கத்தில் எங்கள் எங்கள் யூனியனில் இருக்கிறதுனால செல்வமணி சார் கூட நான் நிறையா வந்து அவரோட தொழிற்சங்க ரீதியாக பயணப்பட வேண்டியிருக்கு. அவரை பாராட்டுறது வாழ்த்துறதுங்கிறது வந்து சம்பிரதாயமாக தோன்றினாலும் கூட அது என்னுடைய பெருந்தன்மையோ அல்லது யாரோ, சிவா சார் கூட ரொம்ப வாழ்த்தினார், அது அவருடைய பெருந்தன்மை இல்லை. அப்படியெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு செல்வமணி எங்களையெல்லாம் ஆளாக்கியிருக்கார். அவ்வளோ சின்சியரான ஒரு கமிட்மெண்ட்டை வந்து ஒரு மனுஷன் வச்சுக்கிறதுங்கிறது சிவா சார் எப்போவுமே ரொம்ப காமெடியாக பேசுகிற மாதிரி ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணுவார். இன்றைக்கி சூப்பராக சொன்னீங்க சார், உண்மைதான். ஒருத்தர் டெடிகேட்டிவாக இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, என்ன காரணத்தினால ஒரு மனுஷன் தன்னை இவ்வளோ தூரம் ஐக்கியப்படுத்திக்கிறாரு அப்படின்னா, ஏதோ ஒரு நோக்கம் அவருக்குள்ளார ஒரு சோல்ஃபுல்லான ஒரு குறிக்கோள் இருக்குது. சரி, நம்ம இத்தனை வருஷம் சினிமாவில் இருந்தோம், ஒரு டைரக்டர் ஆனோம், ஓகே ரைட்டு, ஒரு ஹீரோயினை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணோம், அப்பா ஆகிட்டோம், அதெல்லாம் சரி. அப்புறம் அடுத்து என்னடா, ஏன் என்ன உண்மை தானே, ஹீரோயினை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார் இல்லையா சார்? அவரை பண்ணார், அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கட்டும் சார். வர்ற நம்ம ஒரு அது ஒரு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறது மாதிரி அது மாதிரி வரட்டுமே. என்ன இப்போ உங்களுக்கு ஒன்றும் பொறாம இல்லையே? நீங்கள் டைரக்டர் ஆக முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டீங்க. கம்பத்துக்கு வர்றாரு, இங்கேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கம்பத்துக்கு வர்றாரு. பண்ணபுரத்தில் இளையராஜா சார் பிறந்த ஊர் தான் அவங்க திருமதி பிறந்த ஊர். பாருங்கள் எங்கே ஆரம்பிச்சு எங்கே போகுது வண்டி. என்ன மூலசூடு கோபம்னா வந்து சத்யராஜ் சாரை வச்சு ஒரு படம் ஷூட்டிங், டைரக்டருக்கும் செல்வமணி சாருக்கும் ஹீரோவுக்கும் ஒத்து போகல, படம் கேன்சல். மம்முட்டி சாரோட ஒரு படம் வருது, அருணாச்சலம் ஸ்டுடியோவில் நினைக்கிறேன், காலையில் மதியானம் ரெண்டு மணி கால் சீட்டு, அதோட சண்டை கேன்சல். என்ன காரணம் அப்படின்னா திமிரில், நான் நினைக்கிறது ஒரு விஷயம் வரணும், அதுக்கு நீ எந்த ஹீரோ வேணாலும் இரு, நான் எடுக்கிற ஷாட்டை எடுப்பேன், இல்லைன்னா போ போயிட்டார். அவ்வளவு தூரம் இருந்த ஒருத்தர் இங்கே இருபத்தி மூணு யூனியனில் ராத்திரியில் எப்படி தூங்குறாருன்னே தெரியல. ஏன்னா காலையில் எந்திரிச்சு ஃபோன் வரலைன்னு வரலைன்னா தான் ஆச்சரியம் வந்துடும். எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் டைரெக்டாக அட்டன் பண்ணும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை. அதில் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார் எங்களுக்கு. காலையில் ராத்திரி தூங்கும்போதே செல்வமணி அப்படின்னு தான் தூங்குவார், எந்திரிக்கும் போது செல்வமணி தான் எந்திரிப்பார். அப்படி தானே சம்பத்து? இல்லையா பாஸ்கர் வரலையா? அதே மாதிரி சாமிநாத் சாருக்கு தொந்தி வந்து நாற்பத்தி எட்டு இருந்துச்சு, பொதுச் செயலாளராகி நாற்பத்தி ரெண்டாயிருக்கு, அடுத்த அடுத்ததில் அது முப்பத்தி எட்டு ஆயிரம்.
ஏன்னா இது எதுவும் பெரிய பூதகரமான பிரச்சனையெல்லாம் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னொரு வேண்டுகோள் வந்து நான் ஒரு கே சக கேமராமேனாக மாத்திரம் இல்லாமல் டைரக்டர்கள் யூனியனில் எல்லோரும் இருக்கிற வைக்கிறது என்னென்னா, இறந்து போனால் ஒருத்தருக்கும் ஒன்றும் இல்லாமல் இருக்குது, இயக்குனர் சங்கத்தில் தான் இருக்குது. அப்படி எல்லா யூனியன்லேயும் ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணப்படுது. இதை நீங்கள் மேலே வருத்தப்பட்டுக்கிடக்கூடாது. தினசரி ஊழியர்கள் தங்களது சங்கத்தின் மீது வச்சிருக்கிற விசுவாசமும் பண்பும் அதுக்கு மேலே அவங்க வச்சிருக்கிற அக்கறையும் சீஃப் டெக்னீஷியன் லெவலில் இருக்கவங்க ரொம்ப அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய பொருளாதார சூழலில், வாழ்க்கை சூழலில் இந்த சங்கம் மிக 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 சப்போர்ட் பண்ணலைன்னா அனாதைகளாக போக வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே இங்கே வெற்றி பெற்ற பல இயக்குநர்கள் இந்த சங்கத்தின் உறுப்பினராகவே இல்லை என்பது ரொம்ப வருந்தத்தக்க செய்தி. நான் ஒரு இடத்துல போய் பேசும்போது, ஆமாம் சார் நாங்கள் சேரலை, ஏயா சேரலைன்னா அதுக்கு காரணம் சொல்ல தெரியல. செயற்குழு இந்த நம்பியை விட்டிங்கன்னா போய் நோண்டி நொங்கு எடுத்துருவான். அவன் ஒரு ஆளை ஒப்படைச்சிட்டிங்கன்னா போதும், போய் எலி தோட்டுக்குள்ளே போனால் கூட அதை எப்படியாவது பிடிச்சி கொண்டு வந்து சேர்த்துருவான். அதை வந்து கொண்டு வந்து சேர்ந்து வணிக ரீதியாக வெற்றி பெற்ற இயக்குநர்கள் தங்களுக்கு பின்னாடி வர்ற அந்த சங்கத்து உறுப்பினர்களுக்கு மரணம் அடைந்தாலோ ஏதாவது ஒரு வகையில் அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுற மாதிரியான ஒரு ஃபண்டை வந்து நீங்கள் ரைஸ் பண்ணணும். அதுதான் முக்கியமான வேலையாக நாங்கள் வைக்கிறோம். அதை நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கேமராமேன் யூனியனில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து உயிரோடு இருக்கும்போதே ஒன்றரை லட்ச ரூபா, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்துட்றோம். ஐம்பதனாயிரம் ரூபா அவருடைய ஈமச்சடங்குன்னு வச்சுருக்கோம். இப்படி நாங்கள் ஒரு ஒரு வேலையை பண்ணியிருக்கோம். ஒரு நம்ம தயாரிப்பு உதவியாளர் சங்கம் மாதிரி எட்டு லட்சம் பத்து லட்சம்லாம் கொடுக்குறதுக்கு நம்ம பத்தாது. அது அவங்க அறநூறு ஆயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிச்சதுலேருந்து முன்னாடி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ஸ் யாராவது இறந்துட்டாங்கன்னா ஏவிஎம்ல எடிட்டிங்கில் ஒர்க் பண்ணுவாங்க. எவ்வளோடா காசு வச்சுருக்க, நீ எவ்வளோ காசு வச்சுருக்க, நீ எவ்வளோ காசு வச்சுருக்க, காக்கா கூடி கரைந்து கூட்டத்துக்கு கூடுற மாதிரி அந்த தினசரி ஊழியர்கள் தங்களுடைய சக தோழன் இறந்துட்டான்னா அந்த ஈமச்சடங்கு காசு இருக்காதுன்னு தெரிஞ்சு உடனே அவங்க வந்து காசு சேர்ப்பாங்க. அதனால இன்றைக்கி அவங்க எட்டு லட்சம் பத்து லட்சம் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க. சினிமாங்கிற நிரந்தரமற்ற ஒரு தொழிலில் வரணும்னா நம்ம வந்து இயக்குநர் சங்கம் அவசியமாக அதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்ட அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.